நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தோம்னாக்கா, அதாவது இந்த காலத்து இளைஞர் இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஒரு வாலிப பையன், ஒரு இளைஞர் பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அது எவ்வாறு வளர்க்குறார், அவருடைய அனுபவ அனுபவ முறைகளை பற்றி தெளிவாக பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சியை போய் பார்ப்போம் பார்க்கலாம். பார்ப்பதன்படி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி கொண்டுங்கள். அப்டேட்டுகளுக்கு இணைந்திடுங்கள். நான் வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் விஜய்ண்ணே.
ம் ஆ
அப்பா பேர் முருகானந்தம். நான் இங்கே எங்கள் அப்பா தொழில் வந்து எங்கள் அப்பா காலத்து செட்டுக்குழி.
ஏன் செட்டிக்குழி.
ம்
ரைட். இப்போ நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களா இல்லையா? இப்போ இந்த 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 வயசில் வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டே உங்களுக்கு வயசு என்ன ஆகுதுங்க?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
ம் எவ்வளோ நான் ரெண்டு வருஷமாக ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளோ நாள் ஆடு மேய்க்கிறீங்க? ரெண்டு வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க.
ம் இதுக்கு முன்னாடி நான் திருப்பூரில் போய் கம்பெனியில் இருந்தேன், செட் ஆகலை.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? ஆ ம் ம்
அப்புறம் மறுபடியும் சென்னைக்கு போனேன். அப்பா சென்னைக்கு போடான்னு சொன்னார். போனேன். அப்புறம் மறுபடியும் நான் அங்கேயும் இங்கேயும் போய் ஓடி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை.
ஆ
சரி, நம்ம அப்பா எடுத்த தொழிலை நம்ம எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த ஆட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகிட்டேன்.
ம் இல்லை, அப்பா எடுத்த தொழில்னா அப்பா அந்த காலத்தில் கஷ்டப்பட்டிருந்தா எந்த எந்த பிள்ளைங்களும் வந்து இந்த காலத்தில் விவசாயத்தை ஈடுபட வேணாம்னு தான் நினைக்கிறாங்க.
விவசாயத்தில் ஈடுபடலைங்க.
ஆ
அதாவது வந்து நம்ம அப்பா கஷ்டப்படக்கூடாது, நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளை கஷ்டப்பட வச்சார், நம்ம கஷ்டப்படாமல் நம்மளை வளர்த்தாரு, அவங்கள நம்ம கஷ்டப்படாமல் வளர்க்கணும்ல.
ஆ ம் ஆ
ஆ சின்ன பிள்ளை ஆகிட்டாங்கன்னா அப்புறம் அறுபது வயசுக்கு மேலே அவங்க சின்ன பிள்ளை தானே.
ம்
அப்போ அவங்கள நம்ம பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்மளே எதுக்கு பெக்கிறாங்க, நம்மளை பார்க்கணும்னு பெக்கிறாங்க.
ஆ இல்லை, இப்போ ஆடு ஆடு வளர்ப்பு தொழிலுங்கிறது வந்து எல்லாம் ஒரு கேவலமாக பார்க்குறாங்க.
ஆ கேவலமாக இல்லைங்க. ஒரு கார்ப்பரேஷன் கம்பெனிக்காரர் இருக்கான்னு வச்சுக்கலாம், அவன் போய் ஒரு சாக்கடை அள்ளும்போது ஒரு பத் பத்து பேர் மத்தியில் தான் சாக்கடை கீழே உட்காந்து அள்ளுறான்.
ஆ ம் ம்
அவன் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் அள்ளுறான்ல.
ஆ
அந்த தொழிலுன்னு இறங்கிட்டா எந்த இதுக்கும் போகக்கூடாதுங்க. அந்த வெக்கன்றதே மனசுக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க.
ஆ இல்லை, இக்கால இளைஞர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னாக்கா வெயிலில் போகக்கூடாது, ஏசியில் உட்காந்துக்கணும், வீட்டிலே உட்காந்துக்கணும், இல்லாட்டி ஜாலியாக ஊர்வலம் சுற்றணும், இப்படி தான் யோசிக்கிறாங்க.
ம் ஆ ம் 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 அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. நான் அப்படி யோசிக்கிறது இல்லைங்க.
ஆ
சில பேர் என்ன மாதிரி இளைஞர்கள் எப்படின்னா, அதாவது வந்து நம்ம வச்சு அப்பா வச்ச தொழில் நம்ம நீட்டாக நம்ம ஒரு இதாகும் அப்படின்னு சொல்லி நம்மளை ஒரு ஆளாக்கி விட்ட அப்பாவுக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு ஸ்டாண்டர்டி கொடுக்கணும், எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்யணும், நாளைக்கு நம்ம நம்மளை பற்றி எங்கள் அப்பா அம்மா பெருமையாக பேசிக்கணும், ஆ அந்த மாதிரி நான் பார்க்குறேங்க.
ம் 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 உங்களால் முடிஞ்சது. சரி. ஆ இல்லை, அப்படி பார்க்குறப்ப நீங்கள் ஒரு கம்பெனியில் போய் வேலை பார்க்கலாம்ல?
கம்பெனியில் வேலை பார்த்தா அது கட்டுப்படி ஆகாதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சில இளைஞர்கள் படிச்சுட்டு கூட வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க.
ஏன்? ஆ
இப்போ இப்போ எப்படின்னு இன்ஜினியர் படிக்கிறாங்க, படிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அப்பா அம்மா பேச்சு கேட்காம.
ம் ம் ஆ
ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மா பேச்சை மதித்து என்ன மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
என்ன மாதிரி நிறைய பேர் இளைஞர்கள் படிக்கிறாங்க, படிச்சிருந்தும் வேலை இல்லாமல் வெட்டியாக சுற்றுறாங்க.
ம் ம்
பட் இருந்து வெட்டியாக சுற்றி அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு தன்னம்பிக்கையோடு நம்ம உழைக்கணும், நல்லா ஒரு வேர்வை சிந்த உழைக்கணும்.
ஆ ம்
உழைச்சாதான் நம்மளுக்கு வந்து நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
ம்
சம்பாதிச்சாலும் நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்றணும், நம்ம ஒரு குடும்ப ஸ்டாண்டிங் ஆகும்னு சொல்லி சில ஒரு இளைஞர்கள் என்ன மாதிரி நான் நினைக்கிறேங்க.
நினைக்கிறீங்க.
ம்
இப்போ நீங்கள் வளர்த்துட்டு இருக்கிறதுல எத்தனை ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் இரநூறு ஆடு வளர்க்குறோங்க.
இரநூறு உங்களை ஒரு ஆள் பார்த்துக்க முடியுதுங்களா?
நான் ஒரே ஆள் பார்த்துப்பேன், எங்கள் அப்பாவும் நானும் பார்த்துக்குவோம்.
எங்கள் அப்பா உங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணுவார் உங்களுக்கு?
ஹெல்ப் பண்ணுவார்.
அப்பா ஹெல்ப் நீங்கள் பண்ணுறீங்களா, உங்கள் அப்பா பண்ணுவார்?
எங்கள் அப்பா தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார், நான் எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணிக்குவேன்.
ஆ, சரி ரைட்டு.
ம்
இது சுற்றிலும் வலை மாதிரி அடிச்சிருங்க, எதுக்கு வலை அடிச்சிருக்கீங்க?
வலை அடிச்சு இருக்கிறது வந்து ஆடு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி கெடை அடிச்சிருக்கோம்.
ஆ,
ம் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நைட்டுக்கு முந்நூறுரூவா வருமானம்.
ஓ, இதில் வருமானம், இதுவும் வருமானங்களா இந்த எரு?
ஆமாம், எருவு அது கொல்லையே எங்கே கிடை கேட்குறாங்களோ அங்கே போய் கிடை அடிப்போம்.
ஆ ஆ.
ம்
இப்போ இரநூறு ஆடுங்கிறப்ப நமக்கு வருமானம் ஏதாவது ஈட்ட முடியுதுங்களா இதில்? போதுமான வருமானம் கிடைக்குமா இதில்?
வருமானம் வருமானம் இதை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குட்டி போடும் இந்த ஆடுங்க.
இந்த ஆடுங்க. ஆ
அதாவது எல்லா ஆடும் சரி, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை குட்டி போடும்.
ம் ம்
குட்டி போட்டு வந்து கரெக்டாக ஆறு மாதம் மறுபடியும் வளர்க்கும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அது சினையாயிடும். அது ஆறு மாதம் கழிச்ச பிறகு அந்த குட்டியை விற்றோம்னு வச்சுங்களேன், அது ஜோடி பன்னெண்டாயிரம் பதினாலாயிரம் விற்கும்.
ஆ, ஜோடி கணக்கில் விற்றுருவீங்களா?
ம் ஜோடி கணக்கில் விற்றுருவோம்.
கிலோ கணக்கில் விற்க முடியாது.
ம்
ம். இப்போ இந்த குட்டிங்கெல்லாம் பிறந்த உடனே பால் குடிக்கணும், அந்த குட்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குட்டி பிறந்த உடனே பால் எந்திரிச்சு குடிக்கும். அதாவது வந்து தாய் வந்து குட்டி போட்ட உடனே அடுத்த செகண்டாக அதை போட்டு நக்கி அந்த அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அந்த குட்டி கொஞ்சம் ஈரம் காஞ்ச உடனே எந்திரிச்சு பால் குடிக்கும்.
ம். ஆ, எவ்வளோ நேரத்தில் குடிக்கும்? நம்ம ஊட்டு
அது கரெக்டாக ஒரு அஞ்சே நிமிஷத்தில் குடிக்கும்.
நம்ம ஊட்ட வைக்க தேவையில்ல, அது பராமரி அதே பண்ணிக்குங்களா?
நம்ம ஊட்ட வைக்க தேவையில்லை, அது பராமரி அதுவே பண்ணிக்கும்.
ஆ, இப்போ குட்டி குட்டி பிறந்தோடனே ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பால் ஊட்ட வைக்கணும் அப்படிலாம் கணக்கு இல்லைங்களா?
ம் ஏன்னு கேட்டீங்கன்னா யா அந்த மாதிரிலாம் கணக்கு இல்லைங்க.
ஆ ஆ
எத்தனை டைம் பால் ஊட்டணும், அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் இந்த ஆடு குட்டி போடுதுன்னு வச்சுங்களேன், குட்டி போட்டு இந்த குட்டி எந்திரிச்சு பால் குடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பால் குடித்த அடுத்த செகண்டை ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் இவ்வளோ நேரத்துக்குள்ளே அந்த குட்டியை எடுத்து அந்த பாருங்கள் குடாப்பில், அந்த குடாப்பில் போட்டுருவோம்.
ம் ம் ஆ ம் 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 ம்
அந்த குடாப்பில் போட்டிங்கன்னா
ம். இந்த குடாப்பா வேறு இதில் போட்டுருக்கீங்களா?
ஆ அது பேர் குடாப்புங்க.
ஆ, இதில் எத்தனை குட்டி வைக்கலாங்க?
அது எத்தனை குட்டி போடலான்னா பாஞ்சு குட்டி போடலாம் அதில்.
பதினஞ்சு குட்டி.
ம் பதினஞ்சு குட்டி.
ம், Right right. இப்போ அந்த இதில் எத்தனை நாள் அந்த குடாப்பில் அந்த குட்டியை அடைச்சி வைக்கணுங்களா?
ம் கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாள்.
இருபத்தி நாலு வரை.
இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் ஏன் அடைச்சி வைக்கிறேன்னா அந்த குட்டி கொஞ்சம் பெரிய குட்டி ஆகணும்.
ஏன் இருபத்தி நாலு அடைச்சி வைக்கிறீங்க? ஆ,
பெரிய குட்டி ஆன பிறகு தான் அதை ஆட்டில் விடணும்.
ஆட்டில் ஒன்றும்.
ஆமாம், அதை கையில் அம்படாமல் நம்ம பிடிக்க போய் அதை அம்படாமல் ஓடுனுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குட்டியை அதுக்கப்புறம் தான் அது பல்லை பார்த்துட்டு இதை பாருங்கள், பல்லை பார்த்தீங்கன்னா பல்லு வந்து நல்லா சூப்பராக நல்லா வாட்ச் மாதிரி இருக்கும்.
ம். ஆ,
பல்லு இருக்குங்களா?
ஆமாம் இருக்குது.
அந்த பல்லு வந்து நல்லா இந்த மாதிரி பல்லு வளர்ந்தாதான் நம்ம அதை ஆட்டில் மேய்ச்சலுக்கு விடணும்.
ஆ, மேய்ச்சல் ஓட்டலாம்.
ஆட்டு கூட அது வரையிலையும் விடக்கூடாது.
அந்த மாதிரி மேய்ச்சல் ஓட்டக்கூடாது. இந்த குட்டி மேய்ச்சலுக்கு போகுதுங்களா கையில் வச்சுக்க.
இந்த குட்டி மேய்ச்சலுக்கு போடுது.
இது பிறந்த எத்தனை நாள் ஆகுது?
இது பிறந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாதம் ஆச்சு.
இருபத்தி நாலு மேய்ச்சல் வேணால் அனுப்பலாம்.
இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் மேலே ஒரு ஏழு நாள் ஆச்சு.
அது மேய்ச்சல் போயிட்டுருக்குது.
மேய்ச்சலுக்கு போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ம்.
இப்போ இது நல்லா மேயும், தண்ணி குடிக்கும், பால் குடிக்கும். ம்
உங்களுக்கு அந்த கம்பெனி வருமானத்தை விட இங்கே கம்பெனி வேலையை விட இந்த வேலையில் வருமானம் அதிகமாக ஈட்ட முடியுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கம்பெனி வேலை சில ஒருவங்க வந்து படிச்சுட்டு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டே நம்ம உழைக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க நிறையா போய் சம்பாதிக்கிறாங்க.
ஆ ம்
பட் இருந்தாலும் அவங்க சம்பாரித்து ஏதோ ஒரு ஸ்டாண்டர்டை ஆக்கிறாங்க.
ஆ ம்
ஆனால் நாங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்கள் கம்பெனி வருமானத்தோட இது வந்து நல்ல இதில் நாங்கள் வருமானம் எடுப்போம்.
ம்.
ம்
நல்ல வருமானம் ஈட்ட முடியுதுங்களா இதில்?
ஆனால் வருமானம்லாம் ஈட்ட முடியுமா?
வரலாம் வரலாம், வருமானம்லாம் வருங்க.
ஆ இல்லை, இப்போ நம்ம நீங்கள் ஒரு ஃபேமிலியில் இருப்பீங்க.
ம் ம் ஆ
ஃபேமிலியில் இருக்கப்போ அப்பா அம்மா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் வருமானம் ஒரு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் ஒரு பத்தாயிரம் தேவைப்படும். அந்தளவுக்கு வருமானம் ஈட்டணும்ல.
ஆ ஆ வரும். கண்டிப்பாக வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபா சம்பாதிக்கும்.
ஈட்டலாம். ஆனால் ஈட்டலாம்.
ஆ அஞ்சு லட்சம் ஆ வீட்டில் வரும்.
ஆனால் கொஞ்சம் இந்த வெயில்லாம் இருக்குது.
ம்
வெயில் காலத்தெல்லாம் எப்படி வெயிலில் மேய்க்கிறது?
வெயில் காலத்தெல்லாம் வெயில் காலத்தெல்லாம் வந்து கரெக்டாக மணி ஒரு மணி வரையிலையும் ஆட்டம் வைப்போம்.
ஆ அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் ஓட்டி கொண்டு போய் எங்கேயா மரத்தில் அடைய போட்டுருவோம்.
அடைய வச்சிடணும் நிழலை பார்த்து.
ம் அடைய வச்சிடணும். அதுவாக போய் அடைஞ்சிரும்.
ஆ
அதுவாக போய் அடைஞ்ச உடனே நம்ம ஒரு மத்தியானம் மணி மூணு மணிக்கெலாம் தண்ணி காமிச்சு, காலை தண்ணி ஒரு தடவை காமிச்சு, அதுக்கப்புறம் மத்தியானம் மூணு மணிக்கு ஒரு தண்ணி காமிக்கும்.
ம் ம் இப்போ இவ்வளோ ஆட்டுக்கு தீவனம்லாம் என்ன பண்ணுவீங்க? தீவனம் தண்ணிலாம்?
தீவனம் தண்ணிலாம் இது கிடையாதுங்க.
ஆ
தண்ணி உயரத்தோட மழை பெஞ்சு புல்லு விழுந்தால் தான் இதுக்கு தீவனம்.
இல்லைன்னா
இல்லைன்னா நம்ம வேறு காடு பார்த்து ஓட்டிகிட்டு போகணும்.
ஓ, காடு பார்த்தா மேய்ச்சாகணும், வழி இல்லை.
காடு பார்த்து மேய்க்கணும்.
ஆ
ஆமாம். இப்போ எங்கள் ஆடு நிரந்தரமாக இந்த ஊர்லேயே இருந்துடாது.
ம்
கொஞ்சம் ஆடமாக இருந்தால் இந்த ஊர்லேயே வச்சுக்கலாம்.
சரிங்க.
ஏன்னா வெளியூருக்கு போகணுன்னு சொன்னால் ஆடு அதிகமாக இருந்தால் வெளியூர் போய் ஆகணும்.
ம் நீங்கள் வெளியூர் போவீங்களா?
வெளியூர் வெளியூர் போவோம்.
இங்கேயே மேய்ச்சிங்க? என்னென்ன ஊர்லாம் போவீங்க?
வெளியூர் துறையூர், துறையூர் டு மறுபடியும் செட்டுக்குழி, இந்த ரெண்டு ஊர் தான்.
ஆ அவ்வளோ தூரம் போவீங்களா நீங்கள்?
ம் அதை விட்டால் சாமி மலை போவோம்.
சாமி மலை தங்குறதெல்லாம் எங்கே தங்கிப்பீங்க?
தங்கிறதெல்லாம் கொடாப்பு இருக்குல்ல, அதை கொடாப்பு ஒரு நல்ல இடமா பார்த்து நம்மளுக்கு நல்லா பழக்கப்பட்ட இடமா பார்த்து அந்த இடத்துல கொடாப்பு தூக்கி விட்டு அங்கே ஒரு குடும்பம் மாதிரி இருப்போம்.
ஆ ஆ அதில் தான் குடியிருந்தாகணும், வழி இல்லை.
ம் ஆமாம் ஆமாம், அதை தான் குடியிருந்தாங்க.
ஆ இல்லை, அந்த மாதிரி இந்த இயற்கை சீற்றங்கள்லாம் வரும்போது என்ன பண்ணுவீங்க?
ம்
இயற்கை மழை, சூறாவளி காற்று.
இயற்கை சீற்றங்கள் அப்படிலாம் வரும்போது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆடு தாங்கிக்கும்.
சரிங்க.
நம்ம கொடாப்பில் அழகாக தூக்கி வச்சா ஒரு சொட்டு கூட விழுவாது தண்ணி உள்ளார.
ஆ ம் இப்போ அந்த இயற்கை சீற்றங்கள் வரும்போது ஆட்டுகளுக்கு அவ்வளோ பாதிப்பு வராதுன்றீங்க.
ம் ஆட்டுகளுக்கு பாதிப்பு வராது.
ஆ
அதாவது வந்து புயல் அடித்தாலோ அதே ஒரு வாரம் தொடர்ந்து மழை பெஞ்சாலும் அது ஆட்டுகளுக்கு எத்தனா ஒரு சிக்கல் வரும்.
ஆ ம் ம்
அதுக்கு நம்ம மருந்து மாத்திரை பண்ணோம்னா எல்லாம் சரியாக போயிடும்.
ம் சரியாக போயிடும்.
ம் அதாவது வந்து புயலை வந்து தாங்கக்கூடிய சக்தி ஆட்டுக்கு இருக்குது.
ஆட்டுக்கு இருக்குது.
ம்
ரைட், சந்தோஷங்க. இப்போ இந்த குட்டி பராமரிப்புன்னு சொன்னீங்க. இந்த குட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நீங்கள் எவ்வளோ அந்த குட்டியை வச்சுருப்பீங்க விற்பனைக்கு போகிற வரைக்கும்?
இந்த குட்டி கரெக்டாக ஆறு மாதம் வச்சுருப்போம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் விற்றுருவோம் விற்பனைக்கு. ம்
கெடா ஆடுங்களா, பெட்டை குட்டி எல்லாத்தையும் விற்றுருவீங்க,
அதான் இப்போ அதாவது வந்து பொட்டை குட்டி மட்டும் ஆட்டுக்கு தேய்க்கிடுவோம்.
தேய்க்கிறீங்க.
தேய்க்கிட்டு கிடா குட்டி மட்டும் எல்லாத்தையும் விற்றுருவோம்.
ஆ இந்த பிறந்த உடனே இந்த ஆடுகள்லாம் நீ ஏதாவது காட்டிலே பிறந்துருந்தாங்க குட்டிகள்லாம், அது நோய் வாய்ப்படுங்களா?
காட்டில் அதெல்லாம் நோய் பயப்படாது. ஏ அது ஏன்னு கேட்டிங்கன்னா செம்பிளி ஆட்டுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நோ பிறந்த உடனே நோய் வரும்லாம் அதெல்லாம் சும்மா கதைங்க.
வராதுங்களா? ஆ ஆ
சில பேர் சொல்லிக்கிறாங்க பிறந்த மாதிரி நோய் வரும்லாம் சொல்கிறாங்க.
ஆ
இதெல்லாம் அவ்வளோவா வராது.
நோய் வர வாய்ப்பு இல்லை.
நோய் வர வாய்ப்பு இருக்காது. வரும், அந்தந்த டயத்தில் வரும்.
ஆ ம்
அதுக்கு தகுந்த நம்ம மெடிசன் வாங்கி போட்டுக்க வேண்டியது.
இந்த குட்டிகளுக்கு.
ம் குட்டிங்களுக்கு தான்.
ஆ
அதாவது வந்து வாயில் ஒரு மருந்து போடணும்.
ஆ
இப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு மருந்து போடுவோம் குட்டிக்கு.
குட்டிக்கு அது போடாமல் காப்பாற்ற முடியாதுங்களா?
ம் போடாமல் காப்பாற்றலாம்.
ம்
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா குட்டிக்கு மருந்து ஏன் போடுறோன்னா, அதாவது வந்து குட்டி வந்து நல்லா தாக்கா நல்லா கொஞ்சம் நல்லா இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் நல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம்ல, நம்ம ப்ரோசல் வாங்கி வாங்கி கொடுக்குறோம்.
ம் ஆமாம், ஹெல்த் ட்ரிங்க்ஸ். ஆமாம்.
அது கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த குட்டிங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் வளர்ப்போம், அவ்வளோதான்.
ம் ம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும்.
ம் சப்போர்ட் மற்றபடி பாதிப்பு வராது.
ஆ மற்றபடி வேறு எதுவும் பாதிப்புலாம் வராது குட்டிகளுக்கு. ஆ.
அதே மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தடுப்பூசி போடுவோம், வெக்கை தடுப்பூசி.
வெக்கை தடுப்பூசி.
ம் அது போட்டோம்னா அப்புறம் எந்த ஒரு நோயும் கிட்ட நெருங்காது.
ஆ. இப்போ இந்த குட்டிகள்லாம் அந்த நரி
நரி நாயெல்லாம் அதாவது நம் சின்ன குட்டியாக இருந்தால் நம்ம பார்த்துக்கணும்.
ஆ பிடிச்சிருங்களா? சின்ன குட்டியாக இருக்குது, நம்ம தான் பார்த்துக்கணும்.
இப்போ நம்ம ஆட்டு கூட போகிறோம், ஆட்டு கூட போகிறப்ப நம்ம ஆட்டை விட பார்க்குறது வேலை என்ன இருக்குது?
ஆ.
நம்ம ஆடும் தொழில்னு இறங்கியாச்சு, ஆட்டில் இருந்தால் இருக்கணும்.
ஆ. இறங்கியாச்சு. ஆ.
ஆட்டை பார்த்துக்கிட்டு நம்ம குட்டியை பார்த்துக்கிட்டு நீட்டாக நம்ம ஆட்டை பார்த்தோம்னா எ இப்போ ஒரு திருடன் வராங்கன்னு வச்சுக்கலாம், அந்த திருடன் இப்போ ஆள் இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு இவன் எத்தனை பேர் இருக்கான் எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லி அவங்களுக்கு நோட்டம் தான் பார்ப்பாங்க.
ம். ஆ. ஆமாம்
நோட்டம் நோட்டம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கு குட்டியை பிடிப்பாங்க.
ஆமாம்.
அது நோட்டம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம கரெக்டாக கேர்ஃபுல்லாக இருந்தோம்னா தொட முடியாது, தான் நம்ம தப்பிச்சிடலாம்.
தப்பிச்சிடலாம். ஆ. நம்ம தப்பிச்சு.
அதே மாதிரி நரியோ நாயோ நம்ம ஆட்டுக்கிட்ட வராத நம்ம பார்த்துக்கணும்.
ம். ஆ. நம்ம தான் பார்த்துக்கணும்.
ம் நம்ம தான் பார்த்துக்கணும். அது பார்க்க முடியாது, அது பார்க்கலாம், பட் இருந்தாலும் அதால் முடிஞ்ச வரலையும் அதை பார்த்துக்கும்.
அது பார்த்துக்கணும். ம். ம்.
முடிஞ்ச வரலையும் ஓடி பார்க்கும், எங்கேயா ஒளிஞ்சு பார்க்கும், எல்லாம் பண்ணி பார்க்கும்.
ஆ.
அதால் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆடு விட நரிக்கு நாய்க்கு எல்லாத்துக்கும் வேகம் அதிகம்.
ஆ.
அது ரன்னிங்கில் ஓடுறது வந்து ஒரு அடி பாஞ்சதுன்னா கரெக்டாக பத்து அடி பாயும்.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக.
என்ன அது பாயிற பாய்ச்சலுக்கு செம்பிளி ஆடு பாயாது, பாய முடியாது.
ம். பாய முடியாது. ம்.
இது அது பத்து அடி பாயுதுன்னா இது அஞ்சு அடி தான் பாயும். ம் ஆனால் நம்மளால் பாய முடியாது, பட் இருந்தாலும் ஆட்டுனால ஆட்டை நம்ம பிடிக்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. <laughs> ம்.
ஆட்டை வந்து நாயோ நிறைய பிடிச்சிரும்.
பிடிச்சிடும்.
ம்
ம். ரைட்டுங்க. அதாவது தெளிவான தகவல் சொல்லியிருக்கிறீங்க.
ம்
மீண்டும் ஒரு வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறோம்.
ஓகே,
அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்ண்ணா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
ம் நன்றி.